எல்லாம் எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நான் வேர் பண்ணியிருக்க சாரி வந்து லல்லூஸ் கலெக்ஷன்ஸ். வணக்கம் திருப்பூர், நம்ம லலிதா மாது தான். புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டபுள் நைன் நினைக்கிறேன். ஸோ உடனே கால் பண்ணீங்கன்னா பேன் இண்டியா எப்போவுமே அவங்க ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுப்பாங்க. This is soft variety. இதெல்லாமே புக்கிங்காக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Are you ready? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்டிச்சிங் வந்து ஷாமிகா ட்ரெண்ட்ஸு. நவராத்திரிக்கு ஒன்பது நாள் ஸ்டிச்சிங்கும் ஷாமிகா ட்ரெண்ட்ஸ் தான். அவங்களுக்கு தனி ஃபோட்டோ ஷூட்ஸ் அனுப்பிடுவோம். எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த சாரி எடுத்து அழகாக அந்த பேட்ச் ஒர்க் போட்டு பேக்கில் பண்ணி, எனக்கு என்னென்னா ஷாமிகா இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயே கொடுங்க ஒர்க்கு, அப்போ இன்னும் நல்லா தெரியும் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ எனக்கு எப்போவுமே க்ளோசிங் டைப்பில் கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஷாமிகால. ஸோ இந்த குட்டி பஃப் வச்சு அப்படியே ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளே ஒல்லியாக தெரியும், அந்த அளவுக்கு ஷாமிகா ஸ்டிச்சிங் நல்லாயிருக்கும். ஷாமிகா மட்டும் கிடையாது, இந்த பொண்ணு லல்லு வந்து இன்னைக்கு வேற லெவலில் ரீச் ஆகி இன்னைக்கு புது காருடன் நவராத்திரியில கொண்டாடுறா. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பிள்ளைங்க வளர்ந்து உயர்ந்து நல்லா வரணும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால. ஒன்பது நாள் நவராத்திரி காஸ்டியூம்ஸும் பாருங்க. இன்னைக்கு லல்லூஸ்ல புக்கிங்கும் போட்டுக்கோங்க. Thank you. Lallu fashions, இது திருப்பூர்.